ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது நெருங்கி வரும் நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எந்தெந்த வகுப்புகளுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் நாலாம் வாரத்திலிருந்து அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தற்போது கோடை விடுமுறையானது நிறைவடைந்துள்ள நிலையில் மாணவர்கள் பள்ளி செல்ல காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் பள்ளி கல்வித்துறையானது பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் அப்படிங்கிறது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே வானிலை மாற்றத்தை பொறுத்தே பள்ளிகள் திறப்பு தேதி அறிவிக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் குறைந்து கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில தான் பள்ளிகளை தயார் நிலையில் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டாம் தேதி தான் அனைவருக்குமே பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் வார வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்குமே ஜூன் ரெண்டாம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.